Moondram manithan வந்து ஒரு நல்ல படம், நல்ல படம். புதுசாக காமிச்சிருக்காங்க. எந்த படத்துலையுமே இந்த மாதிரி பச்சையாக பேசி காமிச்சிருக்க மாட்டாங்க. இதில் புதுசாக காமிச்சிருக்காங்க. குடும்பத்தில் இப்படி தான் நடக்கும், ஒரு புள்ளைய இப்படி பார்த்துக்கலன்னா அவன் அப்படி தான் தப்பான வழிக்கு போவான் அப்படின்ட்டு சொல்லி ஒரு நல்ல இதுவாக காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போராக போகிற மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் பக்காவாக இருந்தது. கிளைமேக்ஸில் வந்து கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்து கண் கலங்க வச்சுட்டாங்க. ஒரு மாதிரி நல்ல ஒரு படம்.
ஆமா, மஜாவா இருந்துச்சுன்னா இல்லைண்ணா இல்லைண்ணா,
படம் ஒரு ஆபாசமா இல்லையா?
ஆபாசம்ன்றது வந்து அது ஆடியன்ஸ் வந்து பார்க்குற விதத்தில் இருக்கு. இவங்க என்னன்னா இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு காப்பாங்க.
ரியாலிட்டியே காமிச்சிருக்கிறாங்க.
ஆபாசம்ன்றது அந்த 18+ மாதிரி மொத்த ஃபுல்லாக அந்த ஆபாசம்லாம் இல்லை, காமிச்சிருக்காங்க லைட்டாக இதுதான் இதுன்ட்டு.
எல்லாம் உண்மையா நடக்கிறது அவங்க உண்மையா காமிச்சிருக்கிறாங்க படத்துல.
அந்த
வேற எந்த படத்துலயும் காட்டாதது இந்த படத்துல காட்டிருக்காங்க. மெயின் பாத்தீங்கன்னா அந்த பசங்க, ரெண்டு பசங்களால தான் இந்த கதையே. அவங்க தான் எக்ஸாம்பிள் அந்த கண்டென்ட்ல. அவங்களால தான் எப்படி எப்படி சின்ன பசங்களை அப்பா அம்மாவை தப்பா போயிட்டாங்கன்னா வேற இல்லை இல்லை இந்த மாதிரி சின்ன பசங்க ஆகுறாங்கன்ட்டு ஒரு காட்டுறாங்க. இது பார்த்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு திருந்த பாருங்க கொஞ்சம்.
யூடியூப் சேனல் பேர் என்னன்னா Y98க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
தம்பி கொடுத்துட்டு போ, இன்டர்வியூ கொடுத்துட்டு போ.
சொல்லுங்க மேடம்.
ஹாய்.
ஆடியன்ஸோட பார்த்தீங்க எப்படி இருக்குது படம்?
படம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு படத்துக்கு. இந்த படம் வந்து நல்ல கான்செப்ட், ஸோ மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மூவியா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன நந்திவர்மன், ஃபைட் கிளப், லத்தி இந்த மாதிரி படங்களை பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போகிற படம் வந்து குற்றச்சாட்டு, கிளாஸ்மேட்ஸ், ஃபைண்டர். ஸோ இந்த படத்துல ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக திரையில சந்திப்பேன்னு நான் நம்புறேன்.
இந்த படத்துல வந்து நல்ல கேரக்டர் நடிச்சிருக்கீங்க. மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது?
நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. என்ன அந்த படத்தை தாங்கி பிடிக்கிறது அந்த செல்லமான கேரக்டர், அந்த கேரக்டர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியா இருக்கு.
ஏன்னா உங்க கேரக்டர் வந்து இதுல மனசு நிக்கிற மாதிரி இருக்கு. இது எதிர்பார்த்தீங்களா எப்படி நிற்கின்னு சொல்லி படம்?
சத்தியமா எதிர்பார்க்கல. நான் அவங்க பாராட்டுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அப்பதான் எனக்கு தெரிஞ்சது என்னுடைய அந்த கேரக்டருடைய வேல்யூ.
ஏன்னா இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்க கேரக்டர் எல்லா மனசும் நிக்கிற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது.
ஹாப்பியா இருக்கு.
இதுக்கப்புறம் வேற மூவி ஏதாவது நடிச்சிருக்கீங்களா?
இப்போ தேசிங்க ராஜா 2 எழில் சார் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
போலாமா சார்? வணக்கம் சார், என் பேர் லோகநாதன். என்னுடைய குருவான பாக்யராஜ் சார் வந்து ரொம்ப அழகாக ஒரு போலீஸ் அதிகாரியாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம். டைரக்டருக்கு நன்றி. ரொம்ப அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு சமுதாயத்துக்கு எடுத்து காமிச்சிருக்காரு இன்னைக்கு காலகட்டத்துக்கு. அதனால வந்து குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது. கார்த்திக் ராஜ்ன்ற ரெண்டு பசங்க நல்லா பண்ணியிருக்கானுங்க. ரெண்டு தம்பிங்களும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கானுங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக தான் குற்றத்தை ஏற்றுக்கிட்டு போகிறதும் முன்வினை பின்வினை பற்றி கடைசியாக அதை முடிச்சிருப்பார் பாக்யராஜ் சார். உங்களை மாதிரி ஆயிடக்கூடாதுடா, நான் தாண்டா இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறதும், அவங்க உணர்ந்த அந்த இது அந்த பசங்க பார்த்துட்டு தான் அந்த பழியை அவங்க ஏற்றுட்டு போகிறதும், அந்த குழந்தை வளர்ந்தப்போ ஜெயிலுக்கு கூட்டு போய் பார்க்குறது ரொம்ப அற்புதமாக இருக்குது சார். இந்த மாதிரி படைப்புகள்லாம் வரணும்.
தான் ஒரு பெத்தவங்க வந்து பிள்ளைங்களை நல்ல மாதிரி வளர்த்தா இந்த சமுதாயத்துக்கும் அந்த பிள்ளையோட வாழ்க்கைக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? இதை வந்து கடைப்பிடிங்க. குடும்பத்தோட வந்து இந்த படத்தை நிச்சயம் பார்க்கலாம். சூப்பர். நன்றி சார்.
இந்த படம் வந்து ஃபேமிலிக்கான படமா? ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன்.
இந்த படம் moondram manithan படம், moondram manithan படம்
என்ன? moondram manithan சிறப்பா இருக்கு. அருமையா வந்திருக்கு படம்.
சொல்லுங்க மூவி.
ராம்தேவ் சார் இயக்கத்துல ஹீரோயினி பிராணா அவங்க பூந்து கிரிக்கெட்ல விளாண்டுருக்காங்க. எல்லா இடத்துலயும் சூப்பரா சிறப்பா நடிச்சிருக்காங்க. ரிஷிகாந்த் சார் சூப்பரா பண்ணியிருக்காரு. ருத்ரா படத்துக்கு அப்புறம் பாக்யராஜ் சார் செம்ம துப்பறிவாளரா போலீஸா நடிச்சிருக்காரு. சூப்பரா இருக்கு. சீன் பை சீன் அவர் கண்டுபிடிக்கிற விதம் அவ்வளோ அருமையா அற்புதமா இருக்கு. அப்புறம் கேமராமேன் சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அழகா இருக்கு, தெளிவா இருக்கு. அப்புறம் வந்துட்டு அம்ரீஷ் பேக்ரவுண்ட் மியூசிக் சிறப்பா வந்திருக்கு. நவீன ரோசாப்பூ ரவிக்கக்காரி ஐயா சிவகுமார் நடிச்சதுக்கு அந்த ரோசாப்பூ ரவிக்கக்காரிக்கு அப்புறம் எல்லா இடத்துலையும் டயலாக் வந்து அவ்வளோ சூப்பரா தெளிவா பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. நல்ல விதமா இருக்கு படம். சூப்பரா ஓவரால் எல்லாருமே எல்லா கேரக்டரும் சிறப்பா பண்ணியிருக்காங்க. சிறப்பா வந்திருக்கு. ஒரு இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற சோசியல் மெசேஜ், ஒரு போனால நடக்கிற நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு. கெட்டது அதிகமா நடக்குது. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால மட்டும்தான் இந்த கதை சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. தெளிவா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. சின்ன சின்ன படங்களை வாழ வைங்க, பெரிய படங்களையே போய் போய் பாக்குறீங்க. இந்த மாதிரி ஆகச்சிறந்த படம், சிறந்த படம் இல்ல, ஆகச்சிறந்த படம். இந்த படத்தை வந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஒரு டயலாக்ல ஒண்ணு ஒண்ணு ஷார்ப்பா கத்தி மாதிரி தீட்டி பேசப்பட்டிருக்கு. அனைவரும் வந்து தேட்டர்ல படம் பாருங்க. moondram manithan ஒரு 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 300 படத்துக்கான சமமான ஒரு படம், சிறப்பா வந்திருக்கு.
படம் நல்லா இருக்கு. moondram manithan படம் வந்து இப்போ என்னன்னா கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன நடக்குதுன்னு பேரண்ட்ஸ்க்கு வந்து கரெக்டா புரிஞ்சுப்பாங்க. என்னன்னா இது ஃபேமிலியோட வந்து பாருங்க கண்டிப்பா. இப்போ என்ன பேரண்ட்ஸ் வந்து பசங்களை மறிச்சு தப்பு பண்றாங்க, அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து கரெக்டா எடுத்திருக்காங்க. பாக்யராஜ் சார் ஆக்டிங் நல்லா இருக்கு. அவங்க நான் பார்த்து எனக்கே அழுது வந்துச்சு. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. பசங்க கிட்ட வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும். அந்த ரெண்டு பசங்க நல்லா பண்ணியிருக்காங்க. கார்த்திக்கும் சூர்யா ஆக்டிங் சூப்பரா இருக்கு. வந்து கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க.
பாக்கியராஜ்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர் தான் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
படத்துல என்ன மெசேஜ் சொல்றாங்க?
இந்த மெசேஜ் என்ன சொல்றாங்கன்னா, கரண்ட் உள்ள ஃபேமிலி வந்து பசங்க கிட்ட வந்து நல்ல நல்ல முறையெல்லாம் நடந்துக்கணும். மறைச்சு வந்து தப்பு செய்யறாங்க, அந்த பசங்களோட மனசுல ஆழமா போயிடுது. சோ அதனால பசங்களுக்கு வந்து அந்த புத்திமதி நாம தான் சொல்லி வளர்க்கணும். அது சூப்பரா மெசேஜ் நல்லா சூப்பரா காமிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்கு.
படம் ஃபேமிலிக்கு என்ன படமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு. Thanks.
Moondram Manithan movie ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட போய் பாருங்க. பார்க்க வேண்டிய படம் தான். கிளைமேக்ஸ் வந்து ரொம்பவே ஒரு சென்டிமெண்ட்டாக இருந்தது. இதுல நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மூவில ஒர்க் பண்ணல ரொம்ப சந்தோஷம். எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன ரோல்ல வந்தவங்க கூட அவங்களுக்கான இடத்த கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. டேரக்டருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
On பண்ணிட்டீங்களா? வணக்கம், என் பேர் கல்பாக்கம் நரேன். நானும் ஒரு 8 மூவி நடிச்சிருக்கேன். ஆனால் ராம்தேவ் சார் ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு அசத்துவார்னு நினைக்கல. வண்டர்ஃபுல். பாக்யராஜ் சாரையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரை நல்லா ஆக்ட் பண்ண வச்சு பண்ணியிருக்காரு. இந்த ஹீரோயினை டோட்டல் கான்செப்டே வேற மாதிரி பண்ணி, அது ஸ்டோரி ஃபர்ஸ்ட், ஸ்டோரி வேல்யூ தான் அல்டிமேட்டாக. ஸ்டோரி is ஹீரோன்னு சொல்லுவோம் எப்போவுமே. இந்த ஸ்டோரியை பொறுத்தவரை hero. So not only that, அவரும் இதில் நடித்து நல்ல ரோல் ஏற்றிருக்காரு. அந்த மாதிரி யாரும் ஏற்றுக்குன்னு பண்ண மாட்டாங்க. ஆஸ் அ டைரக்டர் குடிகார ரோல் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாரு அதையும். ஏன்னா ஒரு சிம்பத்தியும் இருக்குது அதில். ப்ளஸ் அந்த கேரக்டரைசேஷன் ஸ்டோரியை சில்ட்ரனுக்கு வேல்யூ கொடுத்துருக்காரு. சைக்கலாஜிக்கலாக எப்படி சில்ட்ரன் பாதிக்கப்படுறாங்க, இன்னொன்று அந்த விமென் எப்படி மனம் திருந்தி வர, அதனால they are pardoned. குற்றம் செஞ்சிருந்தாலும் குற்றம் இல்லைன்ற அளவுக்கு அது ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காரு. Nice understanding, nice way of explanation. அதான் மனுஷாளுக்கு இது ஒரு லெசன். இந்த மாதிரி பண்ணி வாழ்க்கையில் நிறைய பேர் திருத்தலாம். It's a great movie. அவருக்கு ஒரு மிக பயங்கர ஃபியூச்சர் இருக்கு, பெரிய ஃபியூச்சர் இருக்கு. Okay, all the best to director Ramdev. Thank you.